போகாது டாக்டர் சார் பிரமணா ஒரு பொழ்பானா அது ஒழிப்பானா மாட்டானா சொல்ல முடியா எப்படி நடக்குது தேவா கொஞ்சம் பொறுமையா அங்க பாருங்க அப்புறம் பேசுங்க எத்தனை பேரு எத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க ஒரு ஆள் யாரு சூர்யா போய் கூட்டிட்டு வா தேவராஜ் வர சொன்ன கையோட கூட்டிச்சோட சொன்ன நீயா வரியா இல்ல கூட்டிட்டு பண்ணுமா என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ என்ன பண்ணுவேன்

கைலி பண்ணம் வைத்திருக்கிறேன். போய் சொல்லாது. நேசமா அல்லா. அது இங்கு தான். இது எங்கு அம்மா வாடாய். இந்த குழந்தையோட அம்மா எங்க இருக்காக்கு தெரியுமா? ஆஸ்பிட்டர் இருத்து. போனா, குடுக்க முடியாது. தா. உன் வழையில் எங்கு போய்னாது திரும்பி உங்கு இட்டுதான் வரும். குடு. குடுக்கப் போரியாலியா. குடுக்கிறேன். எது கல்றிங்க வெறும் பணம் வச்சுக்க இருக்க மாட்டேன் யுவராஜன் என்ன செய்வது யுவராஜ் உன் ஆளுங்களை வச்சு என்ன கொண்டு வாயில பரத்தல என் உயிர் போட்டு பின்னால இங்க பத்து உயிர் போகும் யார் யார் ஒன்னு இருக்கு உன் ரமணா என்ன செஞ்சான்னு கேளு என்ன செஞ்சான் மந்த்ரோ அது கேளுமே மிரட்டாதே பண்ணாம எனக்கு தெரியாது ஆனால் பத்து வருஷமாக என் கூட இருந்திருக்கான் அவன் ஹாஸ்பிட்டலில் திரும்பி வரல இந்த சூழல் இருக்க மாட்டான்

செத்துட்டான போலீஸ் உன் பேர் என்ன சூரிய உங்க அப்பா பேர் என்ன காது கேட்கல உன் அப்பா பேர் என்ன Teri yata. Bu amma beni ne dı? Teri yata. Huh. Abba ben amma I <laughs> வரல இல்ல பாண்டவரத்துல நூறுக்குள்ள சண்டையா போயிருக்க என் மகனுக்கு எதுவும் ஆகாது உன் எல்லாம் சரியா இருக்கா பாரு நீ போலாம் இந்த ராமோதர வாக்குமூலம் கொடுத்துட்டான் புதுசா இப்ப வந்து ரமணசாவுக்கு நான்தான் காரணம் வாக்குமூலம் கொடுத்துட்டான் அவளத்தீக்கு உள்ள போடுங்கிறான் ஏ தேவா என்னை வெளிய கொண்டு வந்த நியாயம் என்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க ஒரு பேர் தெரியாத ஆயுசு முழுக்க ஜெயில கிடந்த இருப்பேன் உன் ஆளு உள்ள அனுப்பு என்ன வழிய கொண்டு உனக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும் நான் உனக்கு என்ன தர முடியும் எதுவும் வேணாம் என்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு என் உயிர்